ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி வித்தியாசமான ஒரு ரெசிபி, மாங்காய் இஞ்சி வச்சு ஒரு குழம்பு. சூப்பராக ஒரு குழம்பு பண்ணலாம். தீயல் மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஒரு 1/4 கிலோ மாங்காய் இஞ்சி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நிறைய மண் இருக்கும். வாஷ் பண்ணின அப்புறம் இந்த தோலை சீவிடணும். இதில் வந்து நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குங்க. ஸோ இது வந்து இந்த நெஞ்சு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும். கோல்டு, காஃபு, ஆஸ்துமா எதுனாலும் சரி எல்லாமே சரி பண்ணும். டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. இதை ரஃப்பாக சாப் பண்ணிவிடுங்க. மிக்சி ஜாரில் போட்டு ஜஸ்ட்டு க்ரஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடுவோம். இதை எடுத்து வச்சுடுவோம். ஏன்னா இன்னும் சிலதெல்லாம் அரைக்க வேண்டியிருக்கு. ஸோ மிக்சி ஜாரை காலி பண்ணிடலாம். இது வந்து ஒன்று ரெண்டாக வந்து சிலதெல்லாம் அரையலைன்னா கூட பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். துருவினா மாதிரி இருக்கும். அட் the same time ஒன்று ரெண்டு அரைப்படாமல் இருந்தாலும் பரவாயில்ல, வாயில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும். ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். ஒரு கடாயை ஹீட் பண்ணி ஒரு அரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு 5 வரமிளகா போடுறேன். உங்களுக்கு காரம் கூடுதலாக பிடிக்கும்னா இன்னும் 2 கூட சேர்த்துக்கலாம். ஸோ 5 to 7 மிளகா போட்டுட்டு ஒரு 3 ஸ்பூன் வந்து தனியாக வர போடுறேன். இது வந்து லேசாக வறுத்துடுவோம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். நல்ல மணத்தை கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ரெண்டும் சேர்க்கும்போது இதையும் சேர்த்து லேசாக வறுத்துடுவோம். வறுப்பட்ட பிறகு நம்ம ஒரு கப்பு தேங்காய் துருவல் இதில் சேர்க்குறோம். தேங்காய் துருவலையும் இதோடு சேர்த்து நம்ம வறுக்கலாம். அடுப்பு வந்து மீடியம்லேயே இருக்கட்டும், மீடியம் டு லோ தான். கொஞ்சம் வெங்காயம் சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல், வெங்காயம் பிடிக்காதுன்னா நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம். நல்ல ப்ரௌனாக வறுத்து ஒரு தட்டுக்கு கொட்டிடணும். ஸோ இந்த வெங்காயம் இது கூட சேர்க்கலாம். சாம்பார் வெங்காயம் இருந்தால் அது கூட போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ புளி வந்து கொஞ்சம் நான் வந்து ஊற வைக்கிறேன் வெந்நீரில். இதை நல்லா ஸ்க்யூஸ் பண்ணி எடுத்து வச்சுடுவோம். ஸோ கரைச்சி விடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் இந்த நம்ம வறுத்த சாமானெல்லாம் நல்லா ஆறி இருக்கும், அதை போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடுவோம். ஸோ இப்போ எல்லாம் ரெடி, குழம்பு பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் விடுறேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம். இது வறுத்து அரைக்கும் பொழுது இந்த ஜீரகமும் வெந்தயமும் ஒரு டேஸ்ட்டு, தாளிக்கும் போது ஒரு டேஸ்ட்டு. அதனால தான் ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. ஸோ ஒரு 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா ப்ரௌனாக வதக்கிடலாம். சாம்பார் வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட இந்த க்ரஷ் பண்ணின மாங்காய் இஞ்சியை சேர்த்துடணும். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இந்த மாதிரி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ புளிக்கரைசலை சேர்த்துடலாம்.
புளியை சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வேணால் தண்ணி விட்டு கரைச்சி விட்டுக்கலாம். ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். நல்லா வத்த குழம்பு மாதிரி நல்லா திக்காக வரும். நான் வந்து மஞ்சள் பொடி மட்டும் போடுறேன். பெருங்காய பொடி வேணும்னா சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு இந்த மாங்காய் இஞ்சிலேயே நல்ல டைஜஷன் கெப்பாசிட்டி இருக்கிறதுனால நான் அது வந்து போடலை. இப்போது கொஞ்சம் பச்சை வாசனை, அந்த புளியோட பச்சை வாசனை போன பிறகு இந்த வறுத்து அரைச்ச இந்த கரைசலையும் சேர்த்துடுவோம். அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்பு மொத்தத்துக்கும் போட்டுட்டு தட்டு போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுவோம். ஏன்னா பளக் பளக்குன்னு கொதிக்கும், மேலெல்லாம் வந்து தெறிக்கும். அதனால் இது வந்து ஒரு 5 to 8 minutes தான், சூப்பராக ரெடி ஆகிடும் குழம்பு. பாருங்கள், எல்லாமே வதக்கினது, கரைச்சது, வெந்தது, வறுத்தது தான். ஸோ சட்டுன்னு ஆகிடும் இந்த குழம்பு. இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னாக்கா டக்குன்னு ரெடி ஆகிடும். ரொம்ப திக்காக ரொம்ப சரியான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுது. இது நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு அந்த நெஞ்சு சளியெல்லாம் எடுக்கும். ஸோ இது வந்து மெடிசினல் வேல்யூ ஜாஸ்தி இருக்கிறதுனால நம்மளுக்கு கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா வந்து கருவேப்பிலை போட்டு கார்னிஷ் பண்ணிவிடுங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.